எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, நம்மளுடைய டுடே டாப்பிக்கில் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். அதாவது இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு வர்ற இலக்கணம், சரியா? அது பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது. இதில் தமிழ் எழுத்துக்களின் வகையும் வகை என்னென்னா, இது ஜென்ரலாக உள்ளது தான். ஆனால் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லாம் கொஞ்சம் நுணுக்கமாக கேட்பாங்க. ஸோ அதனால என்ன பண்ணணும், இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், சரியா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து. எடுத்ததோடைய கொஸ் ஃபஸ்ட்டு கொஸ்டினே வருது, சரியா? பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் பார்த்தீங்கன்னா ஐந்து வகைப்படும், சரியா? அது பார்த்தீங்கன்னா என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், சரியா? இப்படி அஞ்சு வகையான இலக்கணங்கள் இருக்கு, சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுத்து. எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வெறி வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது, சரியா? இதுதான் எழுத்து. அடுத்தது உயிரெழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் என எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் ஔ வரை உள்ள பன்னிரண்டு உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன, சரியா? நமக்கு மொத்தம் உயிரெழுத்து எத்தனை இருக்கு? மொத்தமா பன்னிரெண்டு உயிர் உயிரெழுத்துக்கள் இருக்கு. அதை தான் இப்படி சொல்லியிருக்காங்க, சரியா? மொத்தமா பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே பாருங்க, அது என்னென்ன எழுத்துன்னு உங்களுக்கே தெரியும். ஆனாவிலிருந்து ஒன்னா வரைக்கும் பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள், சரியா? இதுல பாத்தீங்கன்னா குறி குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு தெரியும், சரியா? நம்ம ஷார்ட் டைம்ல எதெல்லாம் உச்சரிச்சோம்னா அதெல்லாம் குறில் எழுத்துக்கள். கொஞ்சம் உச்சரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு டூ செகண்ட் அதிகமானுச்சுன்னா அது வந்து நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? குறில் எழுத்துக்கள் வரும், சரியா? ஆ, இ, உ, ஏ, ஓ அதெல்லாம். அது நெடில் எழுத்துக்கள்னா ஆ, இ, உ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுத்து சொல்கிறோம். அதனால அதுக்கு என்ன, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெடில் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம், சரியா? இதில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள்ல ஐந்து எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா குறுகி ஒலிக்கின்றன, சரியா? அதாவது குறில்ல ஒலிக்குது. அது பார்த்தீங்கன்னா ஏழு எழுத்து பார்த்தீங்கன்னா நீண்டு ஒலிக்குது. அதாவது நம்ம அதை உச்சரிக்கிறதுக்கு கொஞ்சம் லாங் டைம் எடுத்துக்குது, சரியா? அதனால இது ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டே வாங்க. இது குறுகி ஒலி குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ, சரியா? இதெல்லாம் குறி எழுத்து குறில் எழுத்துக்கள். முதல்ல சொன்னால குறில் எழுத்துக்கள். நீண்டு ஒலிக்கின்றன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒலிக்கிறதுக்கு கொஞ்சம் லாங் டைம் எடுத்துக்குது. நம்ம சொல்லும் போது தெரியும், ஆன்னா ஆ ஆன்னு சொல்றதுக்கும் ஆன்னு சொல்றதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு, சரியா? அதனால எதெல்லாம் கொஞ்சம் லாங் டைம் எடுத்து உச்சரிக்கிறோமோ அதெல்லாம் அதுக்கெல்லாம் நெடில் எழுத்துக்கள், சரியா? அடுத்தது பாருங்க, மாத்திரைன்னு இருக்கு. மாத்திரை மாத்திரை தான் அந்த குறில் எழுத்துக்கள்லாம் உச்சரிக்கிறோம்ல, குறில் எழுத்தை உச்சரிக்கிறதும் நெடில் எழுத்தை உச்சரிக்கிறதும் அந்த லாங் டைம் பீரியட் எடுத்துக்கிறோம்ல, லாங் டைம் ஷார்ட் டைம், அதை தான் இங்கே மாத்திரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரியா? மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும், சரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
குறில் எழுத்தை குறிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. சரியா? குறில் எழுத்தை குறிக்கும் கால அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை. எக்ஸாம்பிளுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஔ அந்த மாதிரி. சரியா? அதுக்கப்புறம் நெடில் எழுத்தை குறிக்கும் கால அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாத்திரை. சரியா? எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ அந்த மாதிரி நம்ம ஒலிக்கும் போதே தெரியும், கொஞ்சம் லாங் டைம் எடுத்துக்கும். ஸோ அதனால அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாத்திரை. ஷார்ட்டாக ஒலிக்கிறதெல்லாம் ஒரு மாத்திரை, கொஞ்சம் நீட்டு ஒலிக்கிறதெல்லாம் ரெண்டு மாத்திரை. சரியா? அடுத்தது மெய்யெழுத்துக்கள்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியும். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. இக்கு முடிய இன்னு வரைக்கும் இருக்கும். ஆகிய பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் இருக்கு. சரியா? ஆல்ரெடி உள்ளவங்களுக்கு தெரியும். சட் புதுசாக வந்தவங்களுக்கும் நிறைய பேர் மேக்ஸிமம் இதெல்லாம் ஜென்ரலாக உள்ளது தான், இருந்தாலும் ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் இருக்குது. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மெல்லினம்னு இருக்குது. அதாவது கசட தபர மெல்லினம், என்னென்ன வளன இடையினம், நன்னன நமன சாரி கசட தபர வல்லினம். கசட தபர வல்லினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க. இதில் உள்ள அந்த மையெழுத்தை எடுத்துருங்க. இந்த மை இந்த இருக்குல்ல, இதில் பார்த்தீங்கன்னா மையெழுத்தை எடுத்துருங்க. இந்த இருக்குல்ல, இதில் மையெழுத்தை எடுத்துட்டு அது மெய்யெழுத்தை எடுத்துட்டா மேல மெய்யெழுத்தை எடுக்கிறதுனா என்ன, மேலே உள்ள புள்ளியெல்லாம் எடுத்துட்டோம்னா நமக்கு என்ன வரும்? கா, சா, ட, த, ப, ர. சரியா? கசட தபர வல்லினம். அதே மாதிரி மேலே ஒன்று இருக்கு பாருங்க, நனன ஞமன மெல்லினம். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே ஒன்று இருக்கு பாருங்க, எரல வளல இடையினம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான கொஸ்டின். சரியா? அதாவது மெல்லின எழுத்துக்கள் எது? அது இப்போ ஏதாவது ஒரு வாக்கியத்தை கொடுத்து இதுல வல்லின எழுத்துக்கள் இடம்பெறாத சொல்லை எழுதுக அப்படின்னு கேட்கலாம். இல்லை மெல்லின எழுத்தை இடம்பெறாத சொல்லை கேட்கலாம். அப்படின்னா வள்ளி வல்லின எழுத்து இடம்பெறாத சொல்லுன்னா பார்த்தீங்கன்னா இதுல உள்ள எந்த எழுத்துமே அந்த வாக்கியத்துல இருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து வல்லினம் இல்லாத எழுத்துக்கள். சரியா? இப்போ வல்லினம் உள்ள எழுத்துக்களை கண்டறிக அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா இந்த இக்கு இருக்குல்ல, இக்குல இருந்து இட்டு இரு வரைக்கும் இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒரு எழுத்து அந்த வார்த்தையில இருந்துச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்துக்கள். சரியா? இதுல பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. சரியா? பாருங்க, மெய்யெழுத்தை குறிக்கும் ஆஹ் கால அளவுனா அரை மாத்திரை, குறில் எழுத்துக்கள்னா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள்னா ரெண்டு மாத்திரை, ரெண்டுக்கும் இடைப்பட்டது மெய்யெழுத்து. அந்த மெய்யெழுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? அரை மாத்திரை அப்படின்னு வரும். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உம் இதுலேயே இருக்கும் பாருங்க, கசட தபர வல்லினம் வன்மையாக ஒலிக்கின்றன, நனன நமன ஆறும் மென்மையாக ஒலிக்கின்றன, எரள வளல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகிய ஆறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் ஒலிக்கின்றன. சரியா? இது உங்களுக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின். அதாவது வல்லினம் மிகும் எழுத்துக்கள் எது, இடையினம் மிகும் எழுத்துக்கள் எது அப்படின்னு கொஸ்டின்ல கேட்பாங்க. ஸோ அதனால இதை நீங்கள் பத்திரமா பார்த்து வச்சுக்கோங்க.
அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் சேர்வதனால் தோன்றும் இருநூத்தி பதினாலு எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும். சரியா? ஆவுலேருந்து ஐ வரைக்கும், அப்புறம் இக்குலேருந்து இச்சிட்டு வரைக்கும் இருக்குல்ல, அந்த ரெண்டு எழுத்தும் ஒன்றா சேர்றதுனால மொத்தமாக நமக்கு இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் கிடைக்கிது. சரியா? இது தமிழ் கேட்கலாம், தமிழில் உள்ள எழுத்துக்களின் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இதை கரெக்டாக சொல்லுவீங்க. சரியா? உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அதனால் இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெய்யுடன் உயிர்க்குறில் சேர்ந்தால் உயிர் மெய்க்குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடி சேர்ந்தால் உயிர் மெய் நெடில் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உய் மெய் குறில் உயிர்மெய் நெடில் என இருவகைப்படும். சரி சரியா? உயிர்குறில்னு பார்த்தீங்கன்னா உயிர்குறினா ஒரு ஒன்றுமே இல்லை, இந்த ஆன்னு இருக்குல்ல, ஆவும் காவும் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா க அப்படின்னு சேரும்ல, அதனால அது பார்த்தீங்கன்னா உயிர்குறில் எழுத்துக்கள் அந்த மாதிரி எழுத்துன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்தும் ஒன்று உள்ளது. அது அக் என்னும் ஆயுத எழுத்தாகும். ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு மாத்திரை அரை மாத்திரை. அதாவது மெய்யெழுத்துக்கும் சரி மெய்யெழுத்துக்கும் சரி ஆயுத எழுத்துக்கும் சரி அதோட கால அளவு மாத்திரை பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. சரியா? ஸோ அவ்வளோதான். இப்போதைக்கு என்ன இப்போ இதில் போட்டிருக்காங்க பாருங்க கீழே, உங்கள் நண்பருடைய கால அளவு மாத்திரையை எழுதுக அப்படின்னு. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள். சரியா? அதனால என்ன இருக்குது, லாஸ்ட்டில் மட்டும் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை இருக்குது. எதுக்காக? மெய்யெழுத்து வந்திருக்கிறதுனால அதில் அரை மாத்திரைன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்து மூன்றரை மாத்திரை வரும். இப்போ ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல். உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல்லுன்னா எதுக்கு ஆன்னு வரும். ஆ மா, அதாவது பார்த்தீங்கன்னா மானா என்ன பசு அந்த மாதிரி வரும். ஆனா ஆடு அப்படின்லாம் குறிக்கலாம். ஸோ அதை கூட நீங்கள் எழுதலாம். இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து சொல் கூட இப்போ நான் சொன்னேம்மா, அது கூட சொல்லலாம். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் என்ன? அகு, எஃகு அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டரை அளவு மாத்திரை அளவுள்ள சொல். சரியா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள இலக்கணத்தோட வகைகள். ஸோ இதெல்லாம் பார்த்தாச்சு. ஸோ நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே உள்ளதெல்லாம் இலக்கணம் தான். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புக்கிலே உள்ளது தான். கீழே இருக்கு பாருங்கள், வலஞ்சுழி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் இன்ஜின், முகநூல் ஃபேஸ்புக், புலனம் வாட்ஸ்அப், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், குடல்தேலல் வாய்ஸ் சர்ச், தொடுதிரை டச் ஸ்க்ரீன், செயலி ஆப், மின்னஞ்சல் இமெயில். சரியா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிரான்ஸ்லேட் கலைச்சொற்கள் அந்த கொஸ்டினும் உங்களுக்கு கொஸ்டினில் கேட்கலாம். ஸோ அதனால் நீங்கள் இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை இன்பம் அப்படின்னு ஒரு இது வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த டாப்பிக்கில் பார்க்கலாம். ஏன்னா அது வந்து இரண்டாவது இயலில் வந்திருக்கு. சரியா? ஸோ அதனால் நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.